அதாவது பரீரா என்ற ஒரு அடிமை பெண், யாருக்கு அடிமைனா ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு அடிமை பெண். அவங்களுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்கள்ட்ட அடிமையா இருந்தாங்க. பிறகு அவங்க ஆயிஷாவுக்கு அடிமையா ஆகுறாங்க. ஆயிஷா நாயகி சம்பந்தமா ஒரு அவதூறு வழக்கு வருமே, அப்ப பரீரா கிட்ட போய் ரசூல்லா ஒரு சஜஷன் கேட்பாங்க, ஆயிஷாவை நீ பார்த்திருக்கியம்மா, அவங்க தானே உனக்கு எஜமானியம்மா, அவங்க எப்படி நடவடிக்கை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்பதான் பரீரா என்ன சொல்லுவாங்க, மாவை குழப்பி வச்சுட்டு அந்த மாவை பாதுகாக்க கூட தெரியாமல் தூங்கிவிட்டு ஆட்டுக்கு இரையாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அப்பாவி பெண்மணி ஆயிஷா. ஆயிஷா தப்பு பண்ணாங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, ஒரு மாவை கூட பாதுகாக்க தெரியாது. அப்ப அப்படி ஒரு பெண் வந்தாங்கன்னா தப்பு செஞ்சா லேசில மாட்டிக்குவாங்க. ஒரு ஒரு அதாவது ஒரு வெடுசுட்டி கிடையாது, வெகுளித்தனம். வெகுளித்தனம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன தப்புனாலும் தெரிஞ்சிடும். நல்ல ஒரு சில புத்தி கூர்மையோடு இருப்பாங்கல்ல, வெகுளித்தனம் இல்லாம கிரிமினல் புத்தி, அவன்லாம் செய்யற தப்ப அப்படி மறைச்சிட்டு போயிருவான். ஆயிஷாட்ட அந்த கிரிமினல் புத்தி கிடையாது, வெகுளித்தனம் அப்படின்னு பரீரா தான் அந்த சான்றை சொல்லுவாங்க ஹதீஸ பார்க்க முடியுது. இந்த பரீரா அடிமையாக இருக்கும்போது இவருக்கு திருமணமாகி மார்க் அடிப்படையில் இன்னொரு அடிமை ஆணை கல்யாணம் முடிச்சு நல்ல முறையில உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விடுதலை செய்யறாங்க பரீராவை. அப்படி விடுதலை செய்த பிறகு அடிமையாக இருந்து விடுதலை ஆனவர்கள் திருமண பந்தத்தை தொடரவும் செய்யலாம், அதை முறி அதை முறித்துக் கொள்ளலாம். இது அவங்களுக்கு Allah கொடுத்த சட்டம். அடிமைகளுக்கு Allah கொடுத்த சட்டம் என்ன? நீங்க அடிமையா இருக்கும்போது ஒரு ஆளை நிர்பந்தத்துல கல்யாணம் முடிச்சிருப்பீங்க, நிர்பந்தங்கிறது இல்ல, ஏதாவது ஒரு போக்கிட வேணும்ல, அதுக்கு கல்யாணம் முடிச்சிருப்பீங்க. இப்ப விடுதலை ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பினால் அவர் கூட சேர்ந்து வாழலாம், விரும்பினா என்ன செய்யலாம், நீங்க பிரிஞ்சு போகலாம். இது உங்களுக்கான சட்டம் என்று மார்க்கம் சொல்லுது. அப்ப பரீரா என்ன பண்றாங்க, நமக்கு தான் Allah அனுமதி கொடுத்துட்டானே, நம்ம எதுக்கு சேர்ந்து வாழணும், Allah கொடுத்த அனுமதிக்கு அப்புறம் நமக்கு கஷ்டம் கிடையாது, நான் இவரோடு சேர்ந்து வாழ்வதாக இல்லைன்னு பிரிஞ்சு தான் வாழ்க்கை பார்த்துக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. இந்த கணவர் என்ன பண்றாரு, அந்த மனைவியோடு வாழ்ந்த அந்த ஏக்கம் காதல் அவரை பின்தொடர வைக்குது. மறுபடியும் மறுபடியும் கெஞ்சுறார் ஒவ்வொரு இடமா, ஏமா நம்ம சேர்ந்து வாழ்வோமா, நம்ம சேர்ந்து இருப்போம் அப்படிங்கிறார். இவங்களுக்கு விருப்பமே இல்லை. ஒரு நபர்கிட்ட நம்ம புஷ் பண்ணவும் முடியாது இல்ல. ஆனா இவர் வந்து வாழ்ந்ததனுடைய அந்த அனுபவத்தை அடிப்படையா வைத்து இந்த பெண் நம்ம இழந்துடக்கூடாது, இவர் மேல எந்த குற்றமும் கிடையாது, அந்த அம்மா குற்றம்னு சொல்லவும் இல்லை, இல்ல என் கணவர்கிட்ட அது பிரச்சனை இது பிரச்சனை, அவரு அடிச்சாரு குடும்பத்தை அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. Allah எனக்கு கொடுத்த அனுமதி, அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் நான் விரும்பினதான் நான் செய்வேன், நான் சேர்ந்து வாழ மாட்டேன்ட்டு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. ரசூல்லா அந்த நடவடிக்கை எல்லாம் பாக்குறாங்க. அவர் ரொம்ப ஏக்கமா இருக்கிறார். இந்த அம்மா விடாப்பிடியா இருக்குது. அப்ப யாராவது விட்டு கொடுக்கணும், இவர் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, பேசாம அந்த அம்மாட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரசூல்லா பரீராவை அழைத்து பரீரா கிட்ட ஒரு கருத்து சொல்றாங்க. பரீராவை உன் கணவனோட நீ சேரலாமாமா அப்படிங்கிறாங்க. இப்ப பரீரா உடனே அடுத்த கேள்வி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே கட்டளை இடுகிறீர்களான்னு கேட்டாங்க. என்ன கேட்கிறாங்க? கட்டளை இடுகிறீர்களா? ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ் மார்க்கத்தை சஜஷன் கொடுக்கவே மாட்டாங்க. தொழுறீங்களாப்பான்லாம் கேட்க மாட்டாங்க, தொழுதுதான் ஆகணும்பாங்க. நோன்பு வைக்கிறீங்களா, தர்மம் பண்றீங்களா, அல்லாஹ்க்கு பயப்படுறீங்களா, அந்த கேள்வியே வராது. பயந்து தான் ஆகணும், தொழுதுதான் ஆகணும், நோன்பு வச்சுதான் ஆகணும், இது கட்டளை.
இந்த கருத்து சொல்வதற்குள்ள மார்க்கம் அல்லாத நேரங்கள் ரசூலுல்லாஹ் கருத்து தான் சொல்லுவாங்க. செஞ்சா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி இருந்தா நல்லா இருக்குமே, ஒரு கருத்து சொல்லுவாங்க. அப்ப பரீரா என்ன கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய துறை கட்டளை இடுகிறீர்களா? கட்டளைனா அது அல்லாஹ் சொன்னாதான் கட்டளை இட முடியும், சும்மா உங்களால கட்டளை இட முடியாது. கட்டளை இடுகிறீர்களா? இல்லாம இது என் கருத்து, அப்ப அதை ஏற்றுக்க எனக்கு அவசியம் கிடையாதுன்னு போயிட்டாங்க. இதுல எவ்வளவு பெரிய பாடம் இருக்கிறது என்றால், ஒரு பக்கம் மார்க்க சட்டம், அடிமைகளாக இருந்து திருமண பந்தத்தை அவர்கள் விடுதலையான பிறகு தொடரவும் செய்யலாம், முறித்தும் கொள்ளலாம், இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த உரிமை. இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிளவு ஏற்பட்டுருச்சுன்னா இயல்பா ஒரு ஈமான் கொண்டவன் உள்ள என்னமா இருக்கணும், சேர்த்து வைக்க துடிக்கணும். ரசூலாக்கு துடிச்சாங்க. ரசூலாக்கு அவசியமா? பரீரா என்ன நம்ம வீட்டு பிள்ளையா, அவர் கணவர் என்ன நமக்கு தெரிஞ்சவங்களா, சண்டை போட்டா போட்டு போறாங்க அப்படின்னு ரசூலா போகல. யாரோ ஒருத்தங்க ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுது, அந்த பிளவை சுமூகமாக்குவதற்கு நபி அவர்கள் துடித்தார்கள். அப்போ கணவன் மனைவிக்கு மத்தியில் பிளவு ஏற்பட்டால் அதை இணைத்து வைப்பதற்குத்தான் இஸ்லாமிய சமூகம் போராடணும், முயற்சி பண்ணணும். இந்த அடிப்படையை நபிக்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளலாம். இது எல்லாவற்றுக்கும் மேல ஒரு பெரிய பாடம் இந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, நபிக்கே அல்ல ரெண்டு லைஃப் ஆக்குறான். நபிக்கு எத்தனை லைஃப் இருக்கு? ரெண்டு லைஃப். ஒன்னு மார்க்கம், இன்னொன்று அவருடைய சுய விருப்பம். ரெண்டு லைஃப் இருக்குதான். அவர் சுய விருப்பத்துல சில காரியத்தை பண்ணுவார், அது ஒரு காலத்திலும் மார்க்கம் ஆகாது. அது அவருக்கும் மார்க்கம் இல்லை, மற்றவர்களுக்கும் மார்க்கம் இல்லை. இப்ப உதாரணத்துக்கு பாருங்களேன், ரசூலுல்லாஹ்க்கு வந்து சுரக்காய்னா ரொம்ப பிடிக்கும். ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரசூலுல்லாஹ்க்கு உணவு வைக்கும் போது ஒரு முறை சுரக்காயை வைக்கப்படுது, அந்த காய்கறியை வைத்து சமைத்து வைக்கப்படுது. ரசூலுல்லாஹ் அந்த சுரக்காயை தேடி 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 சாப்பிட்டாங்க. அதனால சுரக்காய் சாப்பிடுற சுன்னத்தா? இன்னைக்கு வந்து சுன்னத்துல் ஜமாத்துல சொல்லுவாங்க, சுரக்காய் சாப்பிடுங்க அது சுன்னத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோதுமைக்கு ஏதோ ஒரு தனி மதிப்பு இருக்கிற மாதிரி ரசூலா கோதுமை தானே வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டாங்க, கோதுமைக்கு ஒரு தனி மதிப்பை சேர்ப்பாங்க. பேரிச்சம்பழம் ஏதோ ஒரு பெரிய பாக்கியம் மிக்க மாதிரி ஒரு ஆலிம்சா இலங்கையில பேசுறாரு, பேரிச்சம்பழங்கிறது வந்து பேரிச்சம்பழம் கொட்டை இருக்குதே அது வந்து நமக்கு மாமி, வாப்பா கூட பிறந்த தங்கச்சி அது அப்படின்னு ஒரு ஆலிம்சா பேசியிருக்கிறார் இலங்கையில. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்ல மண்ணில் படைச்சாமல, மிச்ச பேலன்ஸ் இருந்த மண்ணுல அல்ல பேரிச்சம்பழத்தை நட்டான். அப்ப அதுல இருந்து வந்து வாப்பா கூட பிறந்த தங்கச்சி, அப்ப அது நமக்கு மாமி தானே, பேரிச்சம்பழம் மாமி அப்படின்னு பேசுறாரு. மண்டைக்கு மூளைக்கு சம்பந்தம் இல்லாமல் குர்ஆன் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளாமல் அது சும்மா வாயில வந்த கருத்துக்களை எல்லாம் ஒரு கப்சாவாக இலக சொல்லக்கூடியது. பேரிச்சம்பழம் இஸ்லாத்தில் இல்லையா அப்படின்னா, பேரிச்சம்பழம் என்பது நோன்பு திறக்கிறது, அதுக்கு ரசூலா சொல்லி இருக்கிறாங்க, நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பழத்தை கொண்டு ஆரம்பிங்கன்னாங்க. சகருடைய வேலையில பேரிச்சம்பழத்தை ரசூலா இணைத்ததா ஒரு செய்தி இருக்குது. அவ்வளவுதான் மார்க்கம். பேரிச்சம்பழத்துக்கு இஸ்லாத்துக்கு எவ்வளவு சம்பந்தம்? இவ்வளவுதான் சம்பந்தம். இதை தாண்டி எங்கேயா பேரிச்சம்பழம் சம்பந்தப்படுமா? கிடையாது, ஒரு இடத்துல சம்பந்தம் கிடையாது. அப்ப எந்த ஒரு நேரத்திலும் ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா நடைமுறைகளுமே அது மார்க்கம் இல்லை. எதுவெல்லாம் மார்க்கம் ஆகும்னா, நபி சொல்லுவாங்க இது மார்க்கம், இதை செய்யுங்க, இது அவசியம், இது மறுமை, இது பரக்கத்து, இது சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கும், இது நரகத்துல காப்பா- காப்பாற்றும் என்று சொல்வதெல்லாம் தான் மார்க்கமாகுமே தவிர நபியின் நடைமுறைகள் எல்லாம் மார்க்கமாகாது. அதுக்கு உதாரணம் ரசூலாவுடைய ட்ரெஸ் கல்ச்சர் எடுத்துக்கலாம். ரசூலா ஒரே ஆடையை போர்வையை கழுத்துல கட்டி அப்படித்தான் தன் வாழ்நாள் முழுக்க கழிச்சாங்க. அதனால இந்த ட்ரெஸ் தான் இன்னொன்று அவர் அவர்களுடைய தனிப்பட்ட சில காரியங்கள். அந்த காரியத்தை நீங்க பார்க்கலாம். ரசூல்லாவையே ந- நிறைய சஹாபி பின்பற்ற மாட்டாங்க. தனிப்பட்ட காரியத்துல கரெக்டா இருப்பாங்க. எங்கன மார்க்கம் எங்கன மார்க்கம் இல்லைன்னு தெளிவா இருக்கும். இதுல பரீராவுடைய சம்பவம் தெரியுதா இல்லையா? பரீரா என்ன சொல்றாங்க? நபி சொன்னா கட்டுப்பட்டு இருக்கணும் இல்லையா? நபி சொல்லிட்டாங்கப்பா, உடனே கட்டுப்படணும். அதனால தான் கேட்டாங்க, இது அல்லாவின் கட்டளையா? ஏன்னா அல்லாஹ் சொன்னாதான் நீங்க கட்டளை இடுவீங்க. கட்டளை இடுறீங்களா சஜஷனா கருத்தா? கருத்து தாமா, கருத்துனா கேட்க முடியாதுன்ட்டாங்க. அதனால பரீரா அல்லாஹ்வுடைய தூதர் மாறி செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய சுய விருப்பங்களை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவரவருடைய விருப்பம். ஒரு முறை ரசூலுல்லாஹ் மக்கால இருந்து மதீனாக்கு வராங்க. புதிதாக நபி அவர்கள் பார்த்த மதீனாவினுடைய கலாச்சாரத்துல ஒன்று விவசாயம். மக்கால என்ன கிடையாது? விவசாயம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முழுக்க முழுக்க அது வியாபார ஸ்தலம். பொருளை வாங்குறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மட்டும் தான் அங்க நடக்கும். அவனுக்கு என்ன தானியம் வேணாலும் வேறு ஊர்ல இருந்து வந்தாதான் உண்டு. அதனால தான் யமாமா நாட்டுல இருந்து கோதுமையெல்லாம் வந்து இறங்கும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே மக்காக்கு. அப்ப இங்க வந்து பார்த்தோம்னா ரசூலுல்லாஹ்க்கு பெரிய ஆச்சரியம் என்னதுன்னா, பேரிச்சம்பழம் மரங்கள் எல்லா மரத்தையும் கட்டி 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 வைக்கிறாங்க. ஆண் மரம் பெண் மரம் என்று பிரிக்கிறாங்க. அது ரசூலா வந்து பாக்குறாங்க, வித்தியாசமா இருக்குதே, இந்த மரத்தையெல்லாம் கட்டி போட்டதை அவுத்து விடுங்க, அது பார்க்கவே ஒரு அழகா இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. இதை கேட்டுட்டு எல்லா நபி தோழர் நபி சொல்லிட்டாங்க போன மரத்தை அவிழ்த்து விடுறாங்க. அந்த நேரம் அந்த ஆண்டினுடைய இறுதியில மக்சூல் குறைஞ்சிருது. இப்ப ரசூலாட்ட தானே தகவல் வரும், இந்த ஆண்டு கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா, போன வருஷத்தோட டேட்டா எப்படி இருக்குது. ரசூலா பாக்குறாங்க, போன ஆண்டை விட இந்த ஆண்டு பேரிச்சம்பழத்துடைய மக்சூல் குறைஞ்சிருக்கு. உடனே சஹாபிகளை விவசாயிகளை அழைச்சி கேட்கறாங்க, என்னப்பா போன வருஷத்து அளவுக்கு இல்லையே பேரிச்சம்பழம், என்னாச்சு? இல்ல நீங்க தான் பேரிச்சம்பழம் மரங்களை கட்டி வைக்காதீங்க, நீங்க நாங்க வச்சோம், நீங்க வைக்க வேண்டாம்னு சொன்னதுனால விட்டுட்டோம், அதனால குறைஞ்சிருக்கு. அப்புறம் ரசூலா சொன்னாங்க, இந்த துன்யாவுடைய காரியங்கள் இருக்குதே, என்னை விட நீங்கள் நன்கு அறிந்தவர்கள். யாருக்கு நல்லா தெரியும்? உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நான் விவசாயம், மருத்துவம், டெக்னாலஜி, அப்புறம் இன்ஜினியர், இப்படி எல்லாத்தையும் நான் கத்துக்கிட்டேன்னா எனக்கு ஏதோ ஒண்ணு ரெண்டு தெரியும், தெரிஞ்சதை வச்சு நான் பேசி- பேசிக்கிட்டு இருக்கிறேன். உலக காரியத்தில் என்னை விட நீங்கள் நன்கு அறிந்தவர்கள், அதுல நீங்க முடிவெடுத்துக்கங்க. ஃபஇன்ன தீனக்கும், மார்க்கம் என்றால் ஃபஇலைய, அது என்கிட்ட தான் வரணும் நாங்க ரசூலுல்லாஹ். அப்ப உலகத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாம் நபிக்கு சம்பந்தம் கிடையாது எனும் பொழுது நபியுடைய லைஃபையே அல்லாஹ் ரெண்டா பிரிக்கிறான் அப்படின்னா உலமாக்களினுடைய மார்க்க சட்டங்கள் எப்படி சரியாகும்? உலமாக்களினுடைய கருத்துக்கள் எப்படி மார்க்க சட்டமாகும்? பின் சென்ற வந்தவர்களுடைய மார்க்க செய்திகள் எல்லாம் எப்படி மார்க்கத்தினுடைய தத்துவங்களாக சட்டத்திட்டங்களாக மாறும்? இது அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். நபி லைஃப்ல எல்லாம் ரெண்டா பிரிக்கிறான். அல்லாஹ் சொன்ன வார்த்தைகளின் அடிப்படையில் செயல்படுவதுதான் மார்க்கம். ரசூலுல்லாஹ் தன்னுடைய சுய விருப்பத்தில் சுய காரியங்களில் ஈடுபடுவார், அதுவெல்லாம் மார்க்கம் கிடையாது. இப்ப ரசூலுல்லாஹ் ஒருவேளை இந்த காலத்துல வாழ்ந்திருந்தாங்கன்னா வாட்சி கட்டுவாங்க, வாட்சி கட்டுறது சுன்னத்தாயிருமா? இந்த காலத்துல உள்ள ஒரு கலாச்சாரம், ஸ்மார்ட் போன் வச்சிருப்பாங்க, ஸ்மார்ட் போன் சுன்னத்தாகுமா? இந்த காலத்தினுடைய கட்டாயம், கலாச்சாரம், அதுவெல்லாம் மார்க்கத்தினுடைய அமலாகாது. அப்படித்தான் நபி அவர்கள் கட்டிய தலைப்பாகையும்.
நபிகளார் தலைப்பாகை கட்டினார்கள், தொப்பி அணிந்தார்கள், தொப்பி போடுவது சுன்னத்து. இன்றைக்கு சில பள்ளிகள்ல தொப்பி போடலைன்னா போடுறவங்க போடட்டும், தப்பு இல்லை, ரசூலா போட தானே செஞ்சாங்க, போட்டு போங்க. அது அமலா? அது நன்மையா? ஒரு பள்ளியில தொப்பி இல்லாமல் தொழுதால் அடிப்பார்கள், அல்லது தொப்பியை வலுக்கட்டாயப்படுத்தி தொப்பி போட சொல்லுவாங்க. தொப்பி போடாதவர்களுக்கு எங்கள் பள்ளியில் இடம் இல்லை, தொழ வராதீர்கள் என்று சொல்லுவார்கள். நாம என்ன கேட்கிறோம்? தொப்பியை நபி மட்டும் போட்டாங்களா, அபூஜகலும் போட்டானா? ரசூல்லா காலத்துல அபூஜகல் தலப்பாக கட்டியிருக்கிறான், அபு லஹபு தலப்பாக கட்டியிருக்கிறான், உத்துபா, ஷைபா, உமையா தலப்பாக கட்டியிருக்கிறான். ஏன்? இது சவுதி அரேபியாவுடைய கலாச்சாரம். இன்ன வரைக்கும் அவன் தலப்பாகை விடல. அது நவீன மாதிரி இருக்கு. அப்ப தலப்பாக மாதிரி கட்டினாங்க, தொப்பி மாதிரி போட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு? நல்லா குக்கர்ல வைக்கிற ஒரு வட்டு மாதிரி தூக்கி தலையில கவிச்சு ஒரு வெள்ளை துணி போட்டு வச்சிட்டான். இது இன்னைக்குள்ள கலாச்சாரத்தினுடைய சவுதியில் உள்ள ஒரு ட்ரெஸ் கோடு. அது அவனுடைய ஆடை கலாச்சாரம். அது என்னவா மாறிடாது, ஒரு காலத்திலும் மார்க்கமாகாது. இந்த அடிப்படையை மக்கள் புரிந்து கொள்வார்களே ஆனால் இஸ்லாத்தின் பெயரால் மண்டி கிடக்கக்கூடிய பல பிதாத்துகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். எது மார்க்கம், எது மார்க்கம் இல்லாத காரியம் என்று தெரிந்து கொள்ளணும். Allah அல்லாஹ்வுடைய ரசூலினுடைய கட்டளை இருந்தால் தான் அது மார்க்கம். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழிகாட்டுதல் இருந்தால் தான் அது மார்க்கம். ரசூலுல்லாஹ் சுயமாக ஊர் கலாச்சாரத்திற்கு ஏற்றவாறு சில காரியங்களை செய்தால் அது மார்க்கம் அல்ல. அதை சஹாபாக்களே பல பேர் பல நேரங்கள்ல மீறி நடந்திருக்கிறாங்க. ஏனென்றால் அதை அவர்கள் மார்க்கமாக பார்க்கவில்லை என்பதை இந்த செய்தியின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது.